இப்படி ஒரு கருத்து கருவூர் தேவனுடைய ஒரு டச் அப்படின்னு சொல்லலாம். கங்கைகொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல், திருப்பதிகத்திலே 8வது பாடல்ல வரக்கூடிய கருத்து. என்ன சொல்றாரு அப்படின்னா, கிளி போன்ற பெண்கள் மேல் வைத்த அன்பை எப்படி வச்சுக்கணுமா, 100,000 கூறிட்டு, 100,000னா 1,00,000, 1,00,000 பகுதியாக கூறிட்டு அதுல ஒரு பகுதியை சிவபெருமான் மீது வச்சாலே சிவபெருமான் அமரர் உலகத்தை தருவானாம். இது கருவூர் தேவனுடைய திருவாக்கு. 1,00,000 1,00,000 பங்கா பிரிச்சுக்கணும். எது? மகளிர் மீது வைத்த அன்பன். இது மகளிர் மீது வைத்த அன்பன் எதற்காக சொல்கிறார்னா, நம்ம உலகியல்ல நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான், அதுல உச்சபட்சமா இருக்கக்கூடியது அந்த மகளிர் மீது வைக்கக்கூடிய அந்த அன்பு. அதனால அதை வந்து எடுத்து காட்டுகிறார். அந்த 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 உலகியலிலே அல்லது அந்த அந்த மகளிர் மீது வைத்த அன்பை 1,00,000 கூறாக்கி அதுல ஒரு கூரை எடுத்து சிவபெருமான் மீது வச்சா, அது வச்சாலே போதும்பா, அது வச்சா போதும் உனக்கு அமரர் உலகம் தருவான் சிவபெருமான். அப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம மெனக்கிட்டு அன்பை உண்மையாக மனம் மொழி மெய்களால மனம் தூய்மையோடு அந்த அன்பை பக்தியை செலுத்தினால் இறைவன் நமக்கு நிச்சயம் அருளை வழங்குவான். அதுதான் நாடினேன் நாடிட்டு நமச்சிவாய்வன் சொன்ன. நம்ம ஒரு படி எடுத்து வச்சா போதும், அவன் பல படி இறங்கி வருவான். அவன் ஐ அம் வெயிட்டிங்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இதெல்லாம் இறைவனுடைய பெரும் கருணை. நாம என்ன பண்ணணும், உலகியல்ல நாம எவ்வளவு மெனக்கடுறோமோ அதுல அவர் சொல்றாரு பாருங்க, 1 லட்சத்துல ஒரு பங்கு வைங்கப்பா அப்படின்னு சொல்றாரு கருவூர்த்தேவர். அந்த அந்த தேவலோகம் கிடைப்பதற்கு அதுல கொஞ்சம் நம்ம மேல வச்சோம்னா இறைவன் நமக்கு அருளை நிச்சயம் வழங்குவான். இது கருவூர்த்தேவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கருத்து. அப்ப நம்ம ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கிறது என்று சொன்னால் 1 மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் இறைவனுக்காக ஒதுக்கிவிட வேண்டும். குறைஞ்சபட்சம் சொல்லுது, எவ்வளவு நேரம் வேணாலும் ஒதுக்கலாம். அது வேலைப்பளு இருக்கிறது, அது எனக்கு பணி இருக்குது, உலகியல்ல ஓடணும் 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 அப்படின்னு சொல்லும்போது இதற்காக 1 மணி நேரம் ஒதுக்கி வைக்க வேண்டும். நாம் எல்லாம் ஒதுக்கி கட்டாயம் வைக்க வேண்டும். அதனால நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு நம்ம சொல்லவே கூடாது. இதை ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தியை இந்த பாடலிலே கருவூர்த்தேவர் நமக்கு அருள் இருக்கிறார். பெண்கள் மீது வைக்கக்கூடிய அன்பை 1,00,000 கூறா பிரிச்சுக்குங்க. அதுல ஒண்ணு 99,999 விட்டுருங்க, ஒரு கூரை எடுத்து இறைவன் மீது வைங்க, உனக்கு என்ன பதம் தருகிறான்னு பாருங்க அப்படின்னு சொல்றாருன்னா, நாம் 24 மணி நேரத்துல கொஞ்ச நேரமே போதும். ஆனா அந்த 1 மணி நேரம் கூட வைக்க முடியலன்னா நம்ம என்ன? அப்ப இறைவன் நமக்கு செய்தான் இல்லையா? எல்லா பிறவிகளிலும் நமக்கு அம்மையப்பராக நமக்கு இந்த உடலை கொடுத்திருக்கிறான், கரணங்களை கொடுத்திருக்கிறான், போனங்களை கொடுத்திருக்கிறான், போகப் பொருட்களை கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் எதற்காக? நாம் உய்யும் பொருட்டு, நாம் துன்பமே இல்லாத இன்பத்தை பெறும் பொருட்டு. அதனால ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது இறைவனுக்காக, அது இறைவனுக்காக இல்லை, அது நமக்காக, நாம் உய்து பெறும் பொருட்டாக இறைவனை.